இந்த வீடியோல நாங்க போன கோயிலெல்லாம் பார்த்தோமா இல்ல பெருவழிக்கு போனோமாங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை பார்க்கணும்னா போய் பாருங்க. இந்த வீடியோல பார்க்குற எல்லா கோயிலும் சூப்பரான வியூஸோட செம்மையா இருக்கும். நீங்க ஃபேமிலி இந்த கோயில விசிட் பண்ணி பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் அப்படியே டக்குன்னு வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு வழியா நாங்கள் காலையில ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அப்படியே பாபநாசம் கோயிலுக்கு போயிட்டோம். அங்க போய் நாங்க போய் சூப்பர் வியூல சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். அங்க இருக்கிற தண்ணியில குளிச்சுட்டு நாங்க கோயிலுக்கு போகலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். போற வழியில பாருங்க சூப்பரான வியூஸோட எப்படியும் அந்த குளத்துக்கு வந்துட்டோம். குளத்தை தண்ணி சும்மா ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சு. கால் வைக்கும் போது ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியா குளிச்சு முடிச்சுட்டு நானும் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு ஈரமா இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கவர்ல போட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
காய்ஸ், இது ரொம்ப அருமையான ஸ்பாட்டு. நீங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட என்ன கண்டிப்பா நடு சூப்பர் பாருங்க. செம்ம கூலிங்க. நாங்க காலையில ஏழு மணிக்கு குளிச்சுட்டு இருக்கோம்.
அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். உள்ள கேமரா அலோவ் பண்ணனா உள்ள நான் எடுக்க முடியல. சரி சாமி கும்பிட்டுட்டு மீதி எல்லாரும் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வந்துட்டோம். எல்லாரும் வந்தக்கப்புறம் வண்டியில ஏறி அடுத்து எங்க போறோம் பார்த்தா சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போறோம். ஃபர்ஸ்டே உள்ள பிளாஸ்டிக்ல அலோவ் பண்ண கூட செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேல ஏறப்போ இருக்கிற ஹில் வியூவையும் இயற்கையான அழகையும் ரசிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். அங்க பார்க்கும்போது ஆழியாறு டேம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டேம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கீழே பார்த்தா ஏதோ ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. போற வழியில சூப்பரா பார்த்துட்டு இருந்தோம். இந்த கோயில் ஐயப்பனோட அறுபடை வீட்டுல ஒன்னா கருதப்படுது. அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பரா கட்டியிருந்தாங்க. போற வழி என்ன நிறைய குரங்குகளா இருந்தது. எப்படி கோயிலோட என்ட்ரன்ஸ்குள்ள வந்துட்டோம். அங்க பார்த்தா என் மாமன் போய் கம்பியில சிரிக்கி விளையாண்டுட்டு இருந்தான். சரி அதையும் பார்த்துட்டு நாங்க உள்ள போயிட்டோம். உள்ள இந்த கோயில் வரைக்கும் அசைவமே வச்சதில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. சரி சாமி கும்பிட்டு நாங்க அப்படியே வேன்ல ஏறி அப்படியே இறங்கி வந்துட்டு இருந்தோம். இறங்கி வர வழியிலே சூப்பரான வியூஸையும் பார்த்துட்டு இருந்தோம். சரி இப்ப அடுத்து எங்கன்னா போறோம்னு கேட்கும்போது திருமலை கோயில்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கோயில் எங்க இருக்க முடியாது, தென்காசியில இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே அந்த கோயிலுக்கு போற வழியில அப்படின்னு நாங்க இருக்கிற தோப்பெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எப்படி கோயில் மலை மேல ஏற ஆரம்பிச்சிட்டோம். பாத்தீங்கன்னா சூப்பர் வியூவோட செம்மையா இருக்கு. இந்த கோயில வந்து புஷ்பா படத்தை கூட இந்த கரெக்டா ஷூட்டிங் எடுத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடம் எங்கதான் இருக்கு நானும் பார்த்தேன். ஆனா எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்தோம்னா சூப்பர் போட்டோ ஷூட்டை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி வியூ இது. காத்து அப்படின்னு எங்களை பறக்க ஒரு அளவுக்கு காத்து. அங்கிருந்து அப்படி நாங்க கிளம்பி அச்சங்கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். சூப்பரான வியூவோட அச்சங்கோவிலுக்கும் போயிட்டோம். அங்க போனா சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. கோயில் நட சாத்தினா அது வரைக்கும் சும்மா அங்கங்கன்னு போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்தேன். இங்க என்ன பிரச்சனைனா ஒருத்தன் போய் சாமி கிட்ட போய் போட்டோ எடுத்துட்டாங்க. கடைசியில அந்த ஆளோட போனை வாங்கி வச்சுட்டாங்க. கடைசியில ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி தான் அந்த போனே வாங்கினாரு. அங்கிருந்து அப்படியே ஆரியங்காவு போய் ஆரியங்காவு சாமியை கும்பிட்டுட்டு நாங்க நேரா பந்தளத்துக்கு போயிட்டோம். பந்தளத்துல போய் ஹோட்டல்ல போய் நான் போய் என்ன சாப்பிடலாம்னு கேட்கும்போது தோசை மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. தோசைக்கு வெறும் உருளைக்கிழங்கு மசாலா தேங்காய் சட்னி இருக்குன்னு சொன்னாங்க. அது வேற வழியெல்லாம் சாப்பிட்டு உப்பே இல்லாம கேவலமா இருந்தது. அப்புறம் பந்தளத்துல இருக்க வெளியில தங்க ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில போய் அங்க இருக்க அங்க இருக்க நதியில போனா தண்ணி பயங்கர ஜில்லுன்னு இருந்துச்சு. எப்படி ஒரு வழியா குளிச்சு முடிச்சு சாமி கும்பிட உள்ள போயிட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு அங்க இருக்கிற பந்தளம் அரண்மனை பார்த்துட்டு அங்க ஏதோ சிவலிங்க கோயில் மாதிரி இருந்தது. அங்க வந்து மனிதனோட வாழ்க்கை வரலாறை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு நாங்க ஒரு வழியா எருமேலி வந்துட்டோம். எருமேலி வந்ததுக்கு அப்புறம் பேட்டத்துள்ளான்னு சொல்லி போகும்போது சாயமெல்லாம்
காய்ஸ், இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எருமேலியில இருக்கோம்.
கொண்டாத்த பேட்டன் போறோம். ரொம்ப கூட்டமா இருக்கு. அதான் வண்டி நிறுத்திட்டோம்.
அங்கே ரொம்ப சவுண்டாக இருந்தால் ஸ்டே கேட்கல. என்னன்னா அங்கே இருக்க கலர் பொடியை இங்கே பூசக்கூடாது, கோயிலில் தான் போய் பூசணும்னு சொன்னனால கோயிலில் போய் நாங்கள் பூசிக்கிட்டு நாங்கள் பேட்டை துள்ள ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியிலெல்லாம் செம்மையாக இருந்தது. எல்லாரும் கலர்லாம் பூசிக்கிட்டு டான்ஸ் ஆடி பக்காவாக போயிட்டு இருந்தோம். செம்ம வெயிலாக இருந்தாலும் காடு குஷி நம்ம களைப்பே போயிருங்க. ஒரு வேளை சாயம் பூசினாலும் குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் அங்கே சாமி கும்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பேரூர் தோறும் கட்டு வச்சு கிளம்போது பெரிய ஷாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இ பாஸ் இல்லாமல் பெருவழி அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. எரிமலையில கேட்கவும் நாளைக்கு தான் புக்கிங்னு சொல்லிட்டாங்க. வேற வழியே இல்லாமல் நாங்கள் நிலக்கல் போயிட்டோம். நிலக்கல்ல ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சி போகும்போது தான் அங்கே புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி அந்த பாஸை வாங்கிட்டு சபரிமலைக்கு நிலவர கலவரத்துல பார்த்துட்டு அங்கே பசியா இருந்ததுனால அங்கே இருக்க ஹோட்டலையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக காலக்கட்டி போயிட்டோம். காலக்கட்டியில போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அழுத நடக்க ஆரம்பிச்சோம். ரொம்ப இருட்டா இருந்துச்சு. டார்ச் லைட் அடிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். ஒரு அழுத வந்ததுக்கப்புறம் விரியை தேடிட்டு இருந்தோம். எல்லா விரியும் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. லாஸ்டா ஓரத்துல ஒரு விரி மட்டும் இருந்தது. இருக்கிற டைம்ல எல்லாரும் கட்டால இறக்கி வச்சுட்டு நாங்கள் நைட்டு டின்னரே சாப்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டு லைட்டா ஆஃப் பண்ணிட்டாங்க. நானும் அப்படியே தூங்கிட்டேன். அடுத்த வீடியோல நாங்க சாமியை பார்த்தோமா, இந்த பெருவழியை முடிச்சோமாங்கிறத இங்க பார்க்க போறீங்க. அடுத்த வார ஃபுட்டேஜ்ல இன்னும் சூப்பரா செமையா இருக்க போகுது. அது இதோட சூப்பரா இருக்க போகுது. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.